திண்டுக்கல்லில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்கள் கைது, ஐந்து இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நகர் பகுதியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றது தொடர்பாக திண்டுக்கல் நகர் தெற்கு மற்றும் மேற்கு காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் நகர் டிஎஸ்பி கார்த்திக் மேற்பார்வையில் நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர் தலைமையில் சார்பு ஆய்வாளர் முத்துக்குமார், நகர் குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் ராதா, முகமது அலி, விசுவாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர், சிசிடிவி காவலர்கள் ஜான், செல்வி, சைபர் கிரைம் காவலர்கள் மணிகண்டன், சக்திவேல் ஆகியோர் உதவியுடன் சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட திண்டுக்கல் வேடச்சந்தூரைச் சேர்ந்த திருப்பதி மகன் சந்தோஷ்குமார் வயது இருபத்தி ஒன்று, முகமது கனி மகன் ஆசிக் முகமது வயது இருபது ஆகிய இரண்டு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து ஐந்து இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.